நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு வசதியானவர்களாக இருந்தாலும் சரி, வயலில் வேலை பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தினசரி காலை நேர உணவாக பழைய சோறும் அதில் ஊற்றிய புளிச்ச தண்ணீரும் தான். அதனால் தான் அவர்கள் நீண்ட நாட்கள் உடல் வலுவோடு இருக்க முடிந்தது. இட்லி தோசை என்று நாம் மாறிய பின்னர் பழைய சோறு ஏழைகளின் உணவு என்று சொல்ல ஆரம்பித்து விட்டோம். ஆனால் சமீபத்திய அமெரிக்க ஆய்வுகள் உலகிலேயே மிக ஆரோக்கியமான காலை உணவு பழைய சோறு என்று சமீபத்தில் தெரிவித்தது. இப்போது அதே பழைய சோறு ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களில் மண் பாத்திரங்களில் பரிமாறப்படுகிறது. இந்த பழைய சோறிலும் புளிச்ச தண்ணீரிலும் அப்படி என்னதான் இருக்கிறது என்று நாமும் தெரிந்து கொள்வோம். பழைய சாதம் மற்றும் அதை ஊற வைத்த நீராகாரத்தில் இருந்து வழக்கமாக நாம் எடுத்துக்கொள்ளும் அரிசி உணவுகளை விட அதிகப்படியான ஊட்டச்சத்துக்களை பெற முடியும். சாதம் ஊற வைத்த தண்ணீர் சாதாரண தண்ணீரை காட்டிலும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. வேக வைத்த சாதத்தை குறைந்தது பனிரெண்டு மணி நேரம் நொதிக்க வைக்கும் போது வழக்கமாக சாதத்தில் கிடைக்கும் இரும்பு சத்தின் அளவை விட இருபத்தி ஒன்று மடங்கு இரும்பு சத்து அதிகம் கிடைப்பதாக ஆய்வு குறிப்பிடுகிறது. பொதுவாக நூறு கிராம் அரிசி சாதத்தில் இருந்து மூன்று புள்ளி நான்கு மில்லி கிராம் அளவுக்கு இரும்பு சத்தை நாம் பெற முடியும். இதுவே பனிரெண்டு மணி நேரம் நொதிக்கப்பட்ட சாதத்தில் அந்த இரும்பு சத்தின் அளவு எழுபத்தி மூன்று புள்ளி தொண்ணூத்தி ஒன்று மில்லி கிராம் அளவுக்கு அதிகரிக்குமாம். நொதிக்க வைக்கப்பட்ட பழைய சாதத்தில் அதிகப்படியான அளவு வைட்டமின் டி உருவாகிறது. இது அதிகப்படியான உடல் சோர்வை தீர்க்க உதவுகிறது. அதோடு வயிற்றில் அமிலத்தன்மையும் வாயுவும் அதிகரிக்காமல் பார்த்துக் கொள்வதோடு உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க செய்கிறது. பழைய சாதத்தில் உள்ள வைட்டமின் பி வயிற்றில் உண்டாகும் புண்களை ஆற்றி அல்சரை குணப்படுத்த உதவுகிறது. சாதத்தை நொதிக்க வைக்கும் போது அதில் ஏராளமான நுண்ணுயிரிகளும் நுண்ணூட்ட சத்துக்களும் உற்பத்தியாகின்றன. இவை நம்முடைய உடலின் பிஹெச் அளவை மேம்படுத்துவதோடு உடலில் நல்ல பாக்டீரியாக்களின் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது. நம்முடைய வயிற்றில் இருக்கும் ஆரோக்கியமான பாக்டீரியாக்கள் ஜீரண சக்தியை மேம்படுத்த செய்வதோடு ஆரோக்கியமான குடல் இயக்கத்துக்கும் உதவி செய்கிறது. பழைய சாதம் மிக சிறந்த மலமிளக்கியாகவும் செயல்படுகிறது. வளர்சிதை மாற்றமும் அதிகரிக்கிறது. குடல் இயக்கங்கள் சீராக இருப்பதால் மலச்சிக்கல், அஜீரண கோளாறு போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியும். நொதிக்க வைக்கப்பட்ட சாதம் மற்றும் அதனுடைய வடிகட்டிய நீர் தலைமுடிக்கும் சருமத்துக்கும் போதிய ஊட்டச்சத்தை கொடுப்பதோடு சருமத்தை வயதான தோற்றத்திலிருந்து மாற்றி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவி செய்கிறது. கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்க செய்து சருமத்தில் நெகிழ்வுத்தன்மையை ஏற்படுத்துகிறது. அதே போல பழைய சாதத்தில் இருந்து வடிகட்டிய நீர் தலைமுடிக்கு இயற்கையான கண்டிஷனராக செயல்படுகிறது. தலைக்கு ஷாம்பு பயன்படுத்தி தலையை அலசிய பின்னர் இந்த நொதிக்க வைத்த தண்ணீரை ஊற்றி தலையை அலசினால் தலைமுடி உறுதியாகவும் பளபளப்பாகவும் மாறும். இதில் உள்ள வைட்டமின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தலைமுடியின் வளர்ச்சியை தூண்ட உதவுகின்றன.
பழைய சாதமும் அதில் நொதிக்க வைக்கப்பட்ட தண்ணீரிலும் அதிக அளவிலான பொட்டாசியம் நிறைந்திருக்கிறது. இது உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. நொதிக்க வைக்கப்பட்ட பழைய சாதத்தில் இருந்து நாம் அதிகப்படியான செலினியம் மற்றும் மக்னீசியத்தையும் பெற முடியும். இவை இரண்டுமே நம்முடைய எலும்புகள் உறுதியாக இருக்க உதவுகின்றன. உடலுக்கு குளிர்ச்சியை தருவதோடு வயிறை லேசாக வைத்திருப்பது போல உணர வைக்கிறது. இதனால் உடல் நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கும். இதை வெள்ளை அரிசியில் மட்டுமல்ல, சிவப்பு அரிசி மற்றும் பிரவுன் ரைஸிலும் செய்ய முடியும். அவற்றிலிருந்து இன்னும் கூடுதலான ஊட்டச்சத்துக்களை பெற முடியும். பொதுவாக எப்படி அளந்து அளந்து சமைத்தாலும் கொஞ்சமாவது சாதம் மீந்து போகும். அல்லது பழைய சாதத்துக்காக கொஞ்சம் அரிசி அதிகம் சேர்த்து வடித்துக் கொள்ளலாம். வடித்த சாதம் நன்கு ஆறிய பிறகு அதை ஒரு மண் சட்டியிலோ அல்லது பாத்திரத்திலோ மீண்டும் நிறைய நீரும் அரை ஸ்பூன் உப்பும் சேர்ந்து கலந்து மூடி வைத்து விட வேண்டும். இன்று மதியம் வைத்த சாதமாக இருந்தால் மாலையில் தண்ணீர் ஊற்றி வைக்கலாம். மண் சட்டியில் வைப்பது இன்னும் நல்லது. இரவு முழுவதும் சாதம் அந்த நீரில் நொதிக்க ஆரம்பிக்கும். காலையில் எடுத்து பார்த்தால் பழைய சோறு நம்முடைய காலை உணவுக்கு தயாராக இருக்கும். பழைய சோறுக்கு தொட்டுக்கொள்ள பெஸ்ட் காம்பினேஷன் சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் தான். நன்கு தண்ணீரில் ஊறி இருக்கும் சாதத்தை கைகளால் பிசைந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைத்து குடிக்கவும் செய்யலாம். சிலர் அந்த நீரை தனியே வடித்து எடுத்து நீராகாரமாக குடிப்பார்கள். அந்த சாதத்தில் தயிர் அல்லது மோர் சேர்த்தும் சாப்பிட்டுக் கொள்ளலாம். ஒரு முறை சாப்பிட்டு பழகிவிட்டால் தினமும் பழைய சோறுதான் காலை உணவாக வேண்டும் என்று அடம் பிடிக்க ஆரம்பித்து விடுவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.